கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவாக இது இருக்கும். நரகத்தில் உள்ள இடங்கள் என்னென்ன, அவை எப்படிப்பட்டவை, நரகத்தில் எந்தெந்த இடங்களில் யார் யார் இருக்கிறார்கள் என்பதை குறித்து பார்ப்போம். பாதாளக்குழி, பாதாளம், அந்தகாரம் என்ற பகுதிகள் எல்லாமே நரகத்தில் உள்ள வெவ்வேறு பகுதிகள்தான். முதலில் பாதாள குழி என்றால் என்ன, எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். பாதாள குழி என்ற இடம் பாட்டம்லெஸ் பிட் என்று சொல்லப்படுகிறது. அதாவது அடிப்பாகமே இல்லாத பெருங்குழி. அடியில் எந்த ஒரு அடித்தளமும் பேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. அது மாத்திரமல்ல, முழுவதும் பெருஞ்சூளையின் புகை நிறைந்த இடம். இந்த இடத்தில் மனிதர்கள் யாரும் கிடையாது. இது தள்ளப்பட்ட தூதர்களில் ஒரு பகுதி. துஷ்ட தூதர்களாகிய பிசாசுகளை தேவன் இந்த பள்ள, அதாவது இந்த பாதாள குழியில் அடைத்து வைத்திருக்கிறார். இந்த இடத்திலிருந்து பிசாசுகள் பூமிக்கு ஏறி வர முடியும். மறுபடியும் அவை அந்த பாதாள குழிக்குள் செல்ல முடியும். மிகவும் மோசமான இடம் இது. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், அவன் பாதாள குழியை திறந்தான், உடனே பெருஞ்சூளையின் புகையைப் போல அந்த குழியிலிருந்து புகை எழும்பிற்று என்று எழுதப்பட்டுள்ளது. புகை என்றவுடன் சாதாரணமாக பூமியில் உள்ள புகை என நினைத்துவிடக்கூடாது. பிரத்யேகமாக அந்த பாதாள குழியில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிற தள்ளப்பட்ட தூதர்களாகிய பிசாசுகளை வேதனைப்படுத்துவதற்காக தேவனால் அங்கே வைக்கப்பட்டிருக்கிற மனித கற்பனைக்கு எட்டாத பெரும் புகை மண்டலம் அது. வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை, அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது என எழுதப்பட்டுள்ளது. மிருகம் என்பது சாத்தானை குறிக்கும் வார்த்தையாகும். இந்த வசனத்தில் தமிழ் வேதாகமத்தில் பாதாளம் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆனால் ஆங்கில வேதாகமத்தில் அபைஸ் என்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. அபைஸ் என்றால் பாதாள குழி என்று அர்த்தமாகும். பாதாள குழியிலிருந்து பிசாசுகள் மேலே பூமிக்கு ஏறி வந்து மனிதர்களை வேதனைப்படுத்தவும் மறுபடியும் அங்கே திரும்பி செல்லவும் முடியும். இனி அந்தகாரம் என்ற நரகத்தின் பகுதியை குறித்து பார்ப்போம். இந்த இடத்திலும் மனிதர்கள் கிடையாது. இந்த அந்தகார பகுதியில் தள்ளப்பட்ட துஷ்ட தூதர்களில் மிக கொடூரமான தூதர்களை தேவன் அங்கே கட்டி வைத்திருக்கிறார். அவைகள் கடைசி நாளில் நியாய தீர்ப்புக்காக அங்கே கட்டி வைக்கப்பட்டுள்ள கட்டி வைக்கப்பட்டுள்ளன.
அதாவது அந்த அசுத்த தூதர்களால் அந்த அசுத்த ஆவிகள், அசுத்த தூதர்களாகிய அந்த அசுத்த ஆவிகள் பூமிக்கு ஏறி வர முடியாது. யூதா எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார் என சொல்லப்பட்டுள்ளது. அந்த அசுத்த ஆவிகளால் பூமிக்கு வர முடியாது. கடைசி நியாய தீர்ப்பு நாள் வரை அவைகளை தேவன் நித்திய சங்கிலிகளால் கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார். அதன் பிறகு அந்த அசுத்த பிசாசுகளை தேவன் நித்திய நரகத்திலே தள்ளுவார். பாதாள குழியிலும் அந்தகாரம் என்ற இடத்திலும் மனிதர்கள் இல்லை. அந்த இடங்களில் தள்ளப்பட்ட அசுத்த தூதர்களாகிய பிசாசுகள் தான் வகை வகையாக அடைத்து வைக்கப்பட்டுள்ளன. இனி பாதாளம் என்றால் என்ன, அங்கே யார் இருக்கிறார்கள் என்று பார்ப்போம். பாதாளத்தில் தான் தற்போது மனிதர்கள் இருக்கிறார்கள். இதுவரை மரித்த துஷ்ட மனிதர்கள், அதாவது துன்மார்க்கர்கள், பாவிகள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத யாராக இருந்தாலும் சரி, பாதாளத்தில் தான் நியாய தீர்ப்பு நாளுக்காக காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இயேசுவை அறிந்திருந்தும் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்தவர்களும் மரித்த பின் பாதாளத்திற்குத்தான் செல்வார்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூன்றாம் வசனங்களில், ஐஸ்வர்யவானும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான், பாதாளத்திலே அவன் வேதனைப்படுகிற போது என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது மரித்த துன்மார்க்கர்கள் கடைசி நியாய தீர்ப்பு நாள் வரை பாதாளம் என்ற இடத்தில்தான் காவலில் வைக்கப்பட்டு வேதனைப்படுவார்கள். இளைப்பாறுதலே இருக்காது. தண்ணீர் இல்லாத இடம், அக்கினி ஜுவாலையாகிய அனலில் வேதனைப்படுவார்கள். அங்கே கார் இருளும் இருக்கும். பற்களை கடித்து கொண்டு அலறுவார்கள். இருள் நிறைந்திருக்கும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றான் என்று எழுதப்பட்டுள்ளது. எனவே பாதாளம் என்பது மரித்த துன்மார்க்கன் வேதனைப்படுகிற இடம், மிக கொடூரமான இடம். இனி நரகம் எப்படிப்பட்டது என்று பார்ப்போம். நரகத்தில் இப்போது யாரும் இல்லை. அங்கே இப்போது மனிதர்களும் இல்லை, சாத்தானும் இல்லை. இதை குறித்து முந்திய பதிவுகளில் விளக்கம் கொடுத்திருக்கிறோம். கடைசி நியாயத்தீர்ப்பு நாளில்தான் சாத்தானையும் துஷ்ட மனிதர்களையும் தேவன் நரகத்தில் தள்ளுவார். இதுவரை பாதாள குழியிலும் அந்தகாரத்திலும் தள்ளப்பட்ட விழுந்து போன தூதர்களாகிய அசுத்த ஆவிகளை தேவன் அடைத்து வைத்திருக்கிறார். வான மண்டலங்களிலும் ஒரு குரூப் அசுத்த ஆவிகள் இருக்கின்றன. அவைகளையும் தேவன் நியாயத்தீர்ப்பின் அந்த கடைசி நாளில் நரகத்தில் தள்ளுவார்.
இதுவரை மரித்த துன்மார்க்க மனிதர்கள் பாதாளத்தில் அடைக்கப்பட்டு நியாய தீர்ப்புக்காக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்தில், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது நரகத்தை தேவன் சாத்தானுக்காகத்தான் உருவாக்கியிருக்கிறார், மனிதர்களுக்காக அல்ல. ஆனால் மனிதர்கள் தங்களை உருவாக்கிய ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்காமல், அவர் சொன்ன பரிசுத்த வழியில் வாழாமல் சாத்தானை வணங்கி அவனுடைய அசுத்த வழியில் துன் துன்மார்க்கமாய் வாழ்வதால் தான், அதாவது சாத்தானுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனையாகிய நரகத்தில் அசுத்த மனிதர்களும் தள்ளப்படுகிறார்கள். நரகம் என்பது நித்தியமானது, நிரந்தரமானது. ஒரு நாள் இரண்டு நாள் வேதனை அல்ல. நித்தியமாக சதா காலமும் வாதிக்கப்படுகிற இடம்தான் நரகம். அங்கே அவியாத அக்கினி, அதாவது அணைக்கவே முடியாத அக்கினி கடல் எரிந்து கொண்டே இருக்கும். பூமியில் மனித சரீரத்தில் தீப்பிடித்தால் சரீரம் எரிந்து சாம்பலாகிவிடும். ஆனால் நரகத்தில் அப்படியல்ல, துடி துடித்து கொண்டே இருப்பார்கள். சரீரம் தீயில் எரிந்து வெந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த சரீரம் அழியாது. ஏன் என இன்னொரு பதிவில் பார்ப்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்தில், அங்கே அவர்கள் புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அங்கே அந்த அக்கினி தீயில் வேகும் உயிருள்ள மனித சரீரத்தை புழுக்கள் அரிக்கும். ஆனால் அந்த புழுக்கள் சாகாது, உயிரோடு வைத்து அரித்து கொண்டே இருக்கும். எவ்வளவு கொடூரம் பாருங்கள். தானியேலின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் நரகத்தில் நித்தியமான இகழ்ச்சியும் நிந்தனைகளும் நிறைந்திருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்தில் நரகம் என்பது நித்தியமான அக்கினியும் கந்தகமுமான இடம் என்றும், நியாய நியாய தீர்ப்பு நாளாகிய கடைசி நாளில் சாத்தான் நரகத்தில் தள்ளப்படுவான். அதன் பிறகு துன்மார்க்கர்கள் நியாயந்தீர்க்கப்பட்டு நரகத்தில் தள்ளப்படுவார்கள். எனவே யாரும் அந்த கொடூர நரகத்திற்கு போய்விடாதபடிக்கு கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.